ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு சட்டுன்னு ஒரு கிரேவிங்க ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். இந்த டைமிங் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் சாதத்துக்கு ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்ல கும்முன்னு வாசனை. இது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கேட்பாங்க, என்ன செஞ்சீங்க, வாசனை கும்மு கும்முன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபிளேவரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. வாசனை கும்முன்னு இருக்கும். அதே போல இந்த கத்திரிக்காய் வாயில வச்சோம் அப்படின்னா அப்படியே உள்ள போறதே தெரியாது. அந்த சாஃப்டா டேஸ்டியா இருக்கும். இன்கிரீடியன்ஸ் அஞ்சு விரல்ல அடங்கிடுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சமா லைட்டான இன்கிரீடியன்ஸ். கண்டிப்பா நீங்க எல்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுறேன். என்னடா இவ்வளோ கத்திரிக்காய் வச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த டிஷ்ஷு சாப்பிட சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பல விஷயங்களுக்கு நம்ம செஞ்சுக்கலாம். சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதும். நம்ம இந்த பூண்டு மட்டும் உரிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இந்த கிரேவியை செஞ்சிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த கத்திரிக்காவை கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி நம்ம தண்ணியில் வச்சு போட்டுட்டோம். இப்போ மிக்சியில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பூண்டு. இப்போ நான் வந்து பெரிய பூண்டு வந்து ரெண்டு ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி பல்லு வரைக்கும் வரும். அதோட இதில் வந்து பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா ஃபுல்லாக போட்டுக்கலாம். இப்போ இது வந்து இந்த காரம் சரியா இருக்கும். பெருசாக இருந்தால் ஒன் ஒன்று இல்லைன்னா ஒன்றரை போட்டுக்கோங்க. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணிக்கலாம். இது வந்து பழுத்து இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அது பழுத்த மிளகாய் இல்லைங்கிறதால நான் இதை போடுறேன். இப்போ வரமிளகாய் ரெண்டு, அதோட ஒரு பல்லு பூண்டு. இப்போ இதை வந்து கொத்தமல்லி ஒரு பிடி கொத்தமல்லி, இதை நாம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் எண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இது மாதிரி சாப் பண்ண நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அனல் கம்மி பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினதுமே, ஒரு நிமிஷம் வதங்கினதுமே நம்ம இந்த கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் இந்த பச்சை பாவாடையோடைய கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா விடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ஏன்னா அதுல வந்து ஆஹ் நிறைய சத்துக்கள் இருக்கு அப்படின்னுவாங்க, எதிர்ப்பு சக்தி உடம்புல கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் அதை வந்து அப்படியே விடறதில்லை, அப்படியே கட் பண்ணி போட்டுடுவேன். நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போ இது வந்து நல்லா வதங்கணும். இப்போ நான் இதுக்கு உப்பு தெளிக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து இதுக்கு கொஞ்சம் ஒரு நூல் ஜாஸ்தியா விடணும். அப்பதான் அந்த கத்திரிக்காய் வந்து சாஃப்டாகவும் இருக்கணும். அதே டைம்ல வந்து ஆஹ் கசகசான்னு ஆயிடக்கூடாது, அது மாதிரி இருக்கணும். அதுக்கோசம் கொஞ்சம் எண்ணெய் விடணும். இப்போ இதுக்கு கடுகெல்லாம் தாளிக்க வேண்டியதில்லை. இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம இதை இப்போ மூடி வைக்கலாம். அனல் வந்து நான் கொஞ்சமா போட்டிருக்கேன், கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்ம இதை மூடி வைக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தரம் கலந்து விட்டு மூடி வச்சிருக்கேன். பாருங்க, கத்திரிக்காய் வந்து நம்ம போட்டதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம இது எப்படி வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்பு கிட்ட குத்தி பார்க்கணும். இந்த காம்பு கிட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னா முக்காவாசி குக்கா இருக்கணும். இது அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ வந்து இது முக்காவாசி வெந்திருக்கு. இது மாதிரி வரணும். இந்த டைம்ல வந்து நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுதை இதுல சேர்த்துக்கலாம். இந்த விழுது வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கும். நல்லா வாசனை கும்முன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை மூடி வைக்காதீங்க. மூடி வைக்காம இதை ஒரு தரம் கலந்து விடுங்க. இந்த விழுது வந்து அதுல வதங்கி கொஞ்சம் வரணும், சேரணும். அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை அப்படியே திறந்து வச்சு வதக்கிக்கலாம். இப்போ நான் இது மாதிரி கரண்டி போட்டிருக்கிறது வந்து நிதானமா கலக்கிறதுக்கு இந்த பிட்ஸ் வந்து நமக்கு அப்படியே முழுசு முழுசாவும் இருக்கணும், அதே டைம்ல வதங்கி இருக்கணும். அதனால நிதானமா நம்ம கலந்து விடணும். இப்போ இது இப்படியே வதங்கட்டும். கலர் பார்க்கவே எம்மியா இருக்கு இல்லைங்களா? இப்போ இதுல வந்து நான் தண்ணி சேர்க்க போறேன். இந்த தண்ணி சேர்க்கும் போது நம்ம இந்த மிக்சியில தண்ணி சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஃபர்ஸ்ட் விடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி நாம இதுல சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இது மொத்தம் இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு முந்நூறு கிராமுக்கு பக்கத்துல இருக்கு. இப்போ இதை அனல் போட்டு கொதிக்க விடலாம். இப்போ கத்திரிக்காய் வதங்கும் போது நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் போடுறேன் உப்பு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு வேணாலும் போடுங்க. போடுற அளவு பொறுத்து நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இது கொதிக்கட்டும். இப்போ இதுல வந்து எப்படி அப்படின்னா, இந்த கொதிக்கும் போது நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்னஸ் வேணும்னு டிசைட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இந்த விழுது வந்து கெட்டியா வேணும், பொரியலாட்டம் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து செமியா வேணும், இப்போ இது வந்து சப்பாத்தி, ஆப்பம் அது மாதிரி டிஷ்ஷஸ்க்கும் நல்லா மேட்ச் ஆகும். சப்பா சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்தி, ஆப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம அப்படியே வாயில வச்சோம்னா வழுக்கிட்டு உள்ள போகணும். அந்த அளவுக்கு இது வெந்து இருந்தது அப்படின்னா அதுதாங்க இதனுடைய முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த கிரேவியோட நல்லா கத்திரிக்காய் சேர்ந்து வெந்து அது அப்படியே முழுசு முழுசாவும் இருக்கணும், அப்படியே சாஃப்டா உள்ள வழுக்கிட்டு போற மாதிரி இருக்கணும். இப்போ அந்த ஸ்டேஜுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இந்த பச்சை வாசனை போறதுக்கும் நம்ம இதை கொதிக்க விடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க டைம் வந்து நான் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ணேன். டைம் தெரியுதுங்களா? எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நைன் ஃபைவ் தாண்டி இருக்கு, அவ்வளோதான். பாருங்க டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பல விஷயங்களுக்கு இது யூஸ் ஆகும். இது டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கு. அந்த பச்சை வாசனை போற வரைக்கும் நீங்க வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதுல வந்து லெமன் பேஸ்ட் பண்ண போறேன். ஏன்னா நம்ம வந்து புளிப்புக்கு இது வரைக்கும் எதுவுமே போடலை. ஏன்னா இதை வந்து எல்லா விஷயங்களுக்கும் நம்ம தொட்டுக்கிட்டு சைட் டிஷ்ஷா சாப்பிடணும் அப்படின்னா அந்த லேசான புளிப்பு இருந்தா தான் நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, இது வந்து ஒரு முடி லெமன் மட்டும் நான் வெளியிறேன். சீட்ஸ் விழுந்துச்சு அப்படின்னா பார்த்து எடுத்துருங்க. ஏன்னா நம்ம பரிமாறும் போது அந்த தொந்தரவு இருக்கக்கூடாது சாப்பிடும் போது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு இப்போ பாருங்க இந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சிஸ் பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க. இதுல வந்து நம்ம தக்காளி போட்டா ஒத்து வர்றதில்லை, அதனால நான் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிருக்கேன். அரைக்கும் போது நம்ம புளி போடலாமா அப்படின்னு சில பேருக்கு டவுட் வந்திருக்கும். ஆனா அந்த புளி போட்டாலும் இந்த கிரேவிக்கு வந்து அது எடுத்து கொடுக்கறது இல்லை. அதனால நான் எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான மாதிரி செஞ்சுக்கோங்க. இதுல தேங்காய் இல்லை, ரொம்ப எண்ணெய் கம்மி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கிரேவி வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான கிரேவியா இருக்கும். கடைசியில ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க, இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, நிறைய எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இனி வர்ற காலங்கள் வந்து நமக்கு வெயில் காலம் அதிகமா வெயில் இருக்குங்கிறதால இந்த வெய இந்த வெயில் காலத்துல அம்மா வாக்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அப்ப வந்து நம்ம இந்த கத்திரிக்காவை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் அம்மா வாக்காம இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயங்க, அம்மா வாத்திருந்தாலும் சரி, இல்ல ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும் சரி, இல்ல ஆப்ரேஷன் கட்டி வந்திருக்கு அது மாதிரி இருக்கும் சமயங்கள்ல இந்த கத்திரிக்காவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த புண்ணு ஆறாம போகும், கொஞ்சம் நாள் ஆகும். இல்லைன்னா சின்னதா இருக்கிற புண்ணு வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. எந்த அளவுக்கு இது நல்ல ஒரு பெனிஃபிட், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற கத்திரிக்காய். ஆனா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு உடம்புக்கு ஒத்து போகாம இருக்கும். உங்களுக்கு இது வந்து பெரியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தெரியும், ஆஹ் யங்ஸ்டர்ஸ்க்கு, அதாவது பிகினர்ஸ்க்கு அவங்களுக்கு தெரியாம போகலாம். ஏதாவது ஒரு சின்ன டிசீஸ் வந்தா அது பெருசாயிடுச்சு அப்படின்னா எதனால பெருசாயிடுச்சுன்னு தெரியாம ஃபர்ஸ்ட் நம்ம டாக்டர் கிட்ட தான் போவோம். ஆனா இது மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டாக்டர் கிட்ட போகாம முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் தவிர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மைண்ட்ல வந்து பிரச்சனை இல்லாம ஈஸியா ஃப்ரீயா நம்ம என்ஜாய் பண்ணலாம் லைஃபை. Thank you friends. இதை கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா நீங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க. இப்ப நான் தோசை ஊத்த போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடலாம். Thank you. This is from Sujatha Manohar. Friends, இது வந்து டிஃபன் வெரைட்டிஸ்க்கு மட்டும் இல்லாம சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பி பாருங்க. உங்க ஹஸ்பண்ட் வீட்டுல காலை ஆபீஸ்ல திறந்தாருன்னா உடனே எல்லாரும் என்னப்பா வாசனை கும்முன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கேட்பாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஈவினிங் ஒரு கிஃப்ட் இருக்கும். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க இந்த கிஃப்டோட என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.